இப்ப நீங்கள் மானிப்பாய் சந்தியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்ப நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீதியில தான் இந்த காணி விற்பனைக்காக இருக்குது. இஞ்சாலி பக்கம் இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிறது மானிப்பாய் இந்து கல்லூரிக்கு போற வீதியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்ப நீங்கள் நேரா பார்த்து கொண்டிருக்கிற இந்த முதலியார் கனகசபை வீதி அப்படி என்று சொல்லப்படுகின்ற வீதியில தான் இந்த காணி விற்பனைக்காக இருக்குது. இந்த காணியினுடைய பேரை இப்ப நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க, முதலியார் கனகசபை வீதி என்று. இந்த வீதியில நீங்கள் நேரா போனீங்க அப்படின்னு சொன்னா இப்ப நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த செல்லமுத்து கிரவுண்டுக்கு அருகில தான் இந்த காணி விற்பனைக்காக இருக்குது. இந்த அம்புக்குறியால இப்ப காட்டி கொண்டிருக்கிற இந்த வீதியில போன உடனே இடது பக்கம் திரும்பினீங்க அப்படின்னு சொன்னா இந்த காணிக்கு போய்க்கொள்ள முடியும். இப்ப நீங்கள் இந்த காணிக்கு முன்னுக்கு இருக்கிற வீதியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அந்த வீதியும் தார் வீதியாகத்தான் இருக்குது. மிகப்பெரிய கனரக வாகனங்கள் வந்து திரும்பக்கூடிய மிகப்பெரிய தார் வீதியாகத்தான் இருக்குது. இந்த தார் வீதி ஓரமாகத்தான் இந்த காணி விற்பனைக்காக இருக்குது. மானிப்பாய் ஆலடி சந்தியிலிருந்து இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணிக்கான தூரம் எழுநூறு மீட்டர். அதே நேரம் நீங்கள் பார்த்த செல்லமுத்து கிரவுண்ட்ல இருந்து இந்த காணிக்கான தூரம் வெறும் இருநூறு மீட்டர் தான். மொத்தமாக மானிப்பாய் ஆலடி சந்தியிலிருந்து எழுநூறு மீட்டர் தூரத்துல இப்ப நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி அமைந்திருக்குது. இந்த காணிக்குரிய லொக்கேஷனை, அதாவது மானிப்பாய் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த காணிக்குரிய கூகுள் அமைவிடத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொன்னா இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்க இந்த வீடியோ கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா இந்த காணியினுடைய கூகுள் மேப் வரைபடம் இணைக்கப்பட்டிருக்குது. நீங்க அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா கூகுள் மேப் ஊடாக இந்த காணியை பார்த்து கொள்ள முடியும். இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த காணிக்கு முன்பக்கம் மட்டும் மதில் இருக்குது. ஏனைய மூன்று பக்கங்களும் எல்லையிடப்பட்ட நிலையில தான் இருக்குது. முன்பகுதி மட்டும்தான் மதில் இருக்குது. அடுத்ததாக இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா உறுதியின் பிரகாரம் இந்த காணியின் அளவு திட்டத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மொத்தம் எட்டரை பரப்பு காணி இந்த காணி விற்பனைக்காக இருக்குது. மொத்தம் எட்டரை பரப்பு. இந்த காணியை மொத்தமாக எட்டரை பரப்பும் ஒரே ஆள் வாங்குறது அப்படின்னு சொன்னாலும் வாங்கிக்கொள்ள முடியும். பிரித்து வாங்குறது அப்படின்னு சொன்னாலும் வாங்கிக்கொள்ள முடியும். அதாவது பிரித்து வாங்குறது அப்படின்னு சொன்னா நான்கு நான்கு பரப்பாக பிரித்து கொள்ள முடியும். எட்டகா பிறப்பையும் ஒரே ஆள் வாங்குறது அப்படின்னு சொன்னாலும் வாங்கிக்கொள்ள முடியும். பிரிக்கிறது அப்படின்னு சொன்னா நாலு நாலு பிறப்பாக இரண்டு துண்டாக மட்டும்தான் உரிமையாளர் பிரித்து விற்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இந்த காணியினுடைய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா குடிமனைகள் நிறைந்த பகுதி. இந்த காணிகளுடைய முன்பக்கமாகட்டும் சைட் பக்கமாகட்டும் வீடுகள் இருக்குது. குடிமனைகள் நிறைந்த பகுதியாகத்தான் இருக்குது. வீடு கட்டுறதுக்கும் இந்த காணியை பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த ஒட்டரை பிறப்பு காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த காணிக்கு நிற்கிற பயன்தரு மரங்களை பார்ப்போம். மொத்தமாக நான்கு தென்னை மரங்கள் காய்த்து கொண்டிருக்கிற நிலையில நான்கு தென்னை மரங்கள் இருக்குது.
அதே நேரம் ஒரு நாவல் மரமும் இருக்குது. இப்ப நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த காணிக்கு இருக்கிற ஒரு கிணறை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த எட்டகா பரப்பு காணிக்குரிய கிணறு ஒரு வெட்டு கிணறு இந்த காணிக்கு அமைஞ்சிருக்குது. கொஞ்சம் தூர்ந்த நிலையில தான் இருக்குது, திருத்தப்பட வேண்டிய நிலையில இருக்குது. இந்த எட்டகா பரப்பு காணி அமைஞ்சிருக்கிற தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மானிப்பாயில இந்த காணி அமைஞ்சிருக்கிற இந்த பிரதேசம் குடிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பிரதேசம் அப்படின்னு தான் உரிமையாளர் சொல்லியிருக்கிறார். மானிப்பாய் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த எட்டகால் பரப்பு காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தையும் வீடியோவையும் முழுமையாக பார்த்துட்டோம். அடுத்ததாக இந்த காணிக்கு ஒரு பரப்பு காணிக்கு உரிமையாளர் சொல்ற பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையை பார்த்துட்டு அடுத்ததாக இந்த காணியை வாங்குறேன்டா யாரை தொடர்பு கொள்ள வேணும், அவருடைய டெலிஃபோன் நம்பரை பார்ப்போம்.
இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணிக்கு ஒரு பரப்பு காணிக்குரிய விலை பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை அப்படின்னு சொல்லி உரிமையாளர் சொல்கிற விலை நாற்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய். மொத்தமாக வாங்கும் பொழுது விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்ட விலையாக இருக்குது. நேரில் போய் பார்த்துட்டு விலை கதைக்க முடியும்.
அடுத்ததாக மானிப்பாய் பகுதியில் இருக்கிற இந்த காணியை வாங்குறேன்டா யாரை தொடர்பு கொள்ள வேணும், அவருடைய டெலிஃபோன் நம்பரை பார்ப்போம். இப்போ டிஸ்பிளேல விழுந்து கொண்டிருக்கிற இந்த காணியை வாங்க என்று சொல்லப்படுகின்ற இந்த கண்டெக்ட் நம்பரோட கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த காணியை பார்த்து விலை பேசி வாங்கிக் கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படி என்று சொன்னால் பயன்படுத்திக் கொள்ளுங்க. இதே போல உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் இந்த விளம்பர இலக்கத்துக்கு வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவும் தொடர்பு கொள்ள முடியும். நீங்கள் உங்களோட காணியை வீட்டை விற்க போறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் உங்களோட தொலைபேசி இலக்கத்தோட விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் விளம்பரப்படுத்தல் தேவைக்காக இந்த இலக்கத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்க. இந்த யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு வீட்டை காணியை போய் பார்க்குறீங்க, அதை வாங்க போறீங்கன்றாலும் அதனுடைய உறுதியல் தோம்புகள் ஆவணங்களை செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. அதே நேரம் பணக்கொடுக்கல் வாங்கல கவனமாக இருங்க. இது எல்லா வீடியோவிலும் சொல்றது, இந்த வீடியோவிலும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. இந்த வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை தந்துட்டேன். இந்த வீடியோ பதிவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். மீண்டும் இது போல ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.